DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. திரையுலகில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருந்தாலும் காலத்துக்கு ஏற்றபடி மாற்றத்தை கொண்டு வருவது நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது காலகட்டங்களில் திரையுலகில் பல மாற்றங்களை கர்நாடக இசை மூலமாக பாடலுக்கு உயிர் கொடுக்கிறது அப்படின்றது ஒரு தனித்திறமை. இந்த திறமைகளெல்லாம் தன்னிடத்திலே கொண்ட ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? கே வி மகாதேவன் அவர்களை சொல்லலாம். எத்தனை பாடல்கள் தெரியுமா? எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. இப்போ அவருடைய பாடல்லாம் உங்களுக்கு என்னன்னு புரிந்திருக்கும். அந்த அளவுக்கு காலத்தால் அழிக்க முடியாத பாடல்களை கொடுத்தவர். இவருடைய காலகட்டம் என்பது தெம்மாங்கு பாடலாக இருக்கட்டும், மெல்லிசையாக இருக்கட்டும், தன்னுடைய காலத்திற்கு ஏற்றாற்போல் புது புது வடிவங்களை கொடுத்தது. பொதுவாக நாற்பதுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல இசையமைப்பாளர்கள் வந்த ஒரு காலகட்டம். அவர்களுடைய புதுமையையும் சமாளிக்கணும். அறுபது எழுபதுக்கு பிறகு நிறைய பேர் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்களுடைய புதுமைகளையும் சமாளிக்கணும். அப்போ மக்களால் பாடல் ரசிக்கப்படணும். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பாடல் எழுதப்பட்டு அந்த பாடல் பலரால் அந்த பாடலுக்குரிய அழகான வடிவத்தை கொடுத்த பிறகுதான் இசை கொடுக்கிறது வழமையான விடயம். அதே மாதிரிதான் மகாதேவன் அவர்களும் பாடல் தயாரான பிறகு அந்த பாடலுடைய முழு வடிவத்தையும் கதைக்கு உட்பட்டா போல் செதுக்கி அதுக்கு இசை கொடுக்கிறது தான் அவருடைய தனிக்கலை. நாகர்கோயில் அருகே கிருஷ்ணன் கோயில் என்ற ஊர்ல வெங்கடாசலம் ஐயர் மற்றும் லட்சுமி அம்பாள் தம்பதிகளுக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிறக்கிறாங்க. பாரம்பரியமாக இசை விற்பனர்கள் நிறைந்த குடும்பம் அது. மகாதேவன் அவருடைய தாத்தா வந்து திருவிதாங்கூர் அரண்மனையில வந்து சங்கீத வித்வானாக இருந்தாங்க. மகாதேவனின் தந்தையும் பெரிய ஒரு பாகவதர். கோயில் பணியில வந்து வேலை செய்து கொண்டு அந்த காலகட்டத்தில் மாதம் மூன்று ரூபாய், அது அதே நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட இருபது படி அரிசியும் கொடுப்பாங்க. இதை வைத்து தான் அவருடைய குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை சமாளிக்கும் விதமாக அமைந்திருந்தது. கே வி மகாதேவன் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை என்பது அவருக்கு சங்கீதத்தை முழுமையாக கற்கணும் ஒரு ஆர்வம் இருந்தது. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ஆசிரியர்களை வைத்துதான் சங்கீத பயிற்சி கொடுத்தாங்க. அதற்கு பிறகு பாய்ஸ் கம்பெனியில் தான் பலர் தன்னை இணைத்து கொண்டு நடிப்பு துறையில் பிரபலமான ஒரு காலகட்டம். கே வி மகாதேவன் அவர்களும் தன்னை பாய்ஸ் கம்பெனியில் இணைத்துக் கொண்டாங்க. அப்போ பல நாடகங்கள் மேடை ஏறும். இந்த நாடகங்கள் மேடை ஏறும்போது அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? கிடைத்த வேடங்களை ஏற்று நடிப்பாங்களாம். அப்படி கிடைத்த வேடம்தான் ஒரு பெண் வேடம். அந்த பெண் வேடத்துல ஏற்று கே வி மகாதேவன் அவர்கள் மேடை ஏறுறாங்க. முழுமையாக அந்த பாய்ஸ் கம்பெனி என்பது சென்னைக்கு அவங்க வந்து முழுமையா செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ அதுக்கு பிறகு இவருக்கு அங்கே நடிக்க முடியாமல் போயிட்டு அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தணும்னு தேடிட்டு இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ஹோட்டலில் வந்து அவருக்கு வேலை கிடைக்கிறது. அது என்ன அப்படின்னா ஒரு சர்வர் வேலை. அங்கே வந்து அவருக்கு பெரிய அளவு சம்பளம் கொடுக்கப்படவில்லை. அந்த உணவை அருந்திட்டு போகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போகும் பொழுது ஒன்றரை சதம் இரண்டு சதம் இந்த காசு வச்சுட்டு போவாங்களாம். அதுதான் அவருடைய அன்றைய நாள் அவருடைய செலவு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோத்துக்கு ஒரு கஷ்டம் வந்தது. அப்போ முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா தன்னுடைய நண்பர் கிருஷ்ணமூர்த்தியுடன் இணைந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கையில் காசு இல்லைல்ல. அப்போ தன்னுடைய உடையில பார்த்தீங்கன்னா ஒரு பெருமதி மிக்க ஒரு பட்டன் இருந்தது. அப்போ இதை வந்து விற்பதன் மூலமாக மூன்றரை சதம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அந்த பட்டனை விற்ற பிறகு அந்த காசை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முதல்ல சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட பிறகு தன்னுடைய நண்பர் கிருஷ்ணமூர்த்தியுடன் இணைந்து காஞ்சிபுரத்திலிருந்து சென்னை வரை நடந்து வராங்க. சென்னைக்கு வந்த பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது பாய்ஸ் கம்பெனி வந்து சென்னையில் இருக்குது. அப்போ அதுக்கு பிறகு தன்னுடைய எதிர்காலத்தை அந்த கம்பெனியில் இணைத்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. கே வி மகாதேவன் அவர்களுடைய இசை பயணம் சுவாரஸ்யமாக இருக்கும். அவருடைய நடிப்பு திறன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் நாடகத்துறையில வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சென்னை வந்த பிறகு ஒரு நடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. திருமங்கை ஆழ்வார் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல, அதாவது துவாரபாலகன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம், அப்படியே வெறுமனே ஆடாமல் அசையாமல் அவர் அந்த இடத்துல நிற்கணும், அதுதான் அவருடைய வேடம். அப்போ அவர் நிற்கும் பொழுது ஒரு ஈ வந்து அவருடைய மூக்கில் அமர்ந்துருது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது தன்னுடைய நாக்கின் மூலமாக அந்த ஈயை விரட்டணும் முயற்சி பண்ணும்போது அவருடைய உடல்ல ஒரு அசைவு. அப்போ அந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருந்தது யார் அப்படின்னா பாம்பேயை சேர்ந்த ஒரு இயக்குனர். அவர் வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு, எப்படி இப்படி அசையாமல் இருக்கத்தானே சொன்னேன், ஏன் அசைஞ்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, மூக்கின் மீது ஈ வந்துருச்சு அப்படின்னு அந்த சின்ன குழந்தைகள் சொல்வது போல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. எதற்கு பிறகு கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைப்பாளர் வர்ற ஒரு கதை தெரியுமா? பி யு சின்னப்பா அவர்களும் டி ஆர் மகாலிங்கம் அவர்களும் நடித்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மனோன்மணி அப்படின்ற ஒரு படம் உருவாகிறது. இதற்கு இசையமைப்பதற்கு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த இசையமைக்கும் முயற்சியில வந்து வெற்றி பெறுறாங்க. அவருடைய பாடல் எல்லாம் மக்கள் அனைவரும் ரசிச்சு கொண்டாடுறாங்க. மாடர்ன் தியேட்டர்ஸினுடைய அதிபர் சுந்தரம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நபரை கூட்டிக் கொண்டு வந்து இவரை பாட வைங்க, இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது பாட வச்சு கேட்குறாங்க மகாதேவன் அவர்கள். பாடின பிறகு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் கையில ரெண்டு ரூபாய் காசையும் கொடுத்து சட்டையும் கொடுக்குறாங்க. சட்டையும் கொடுத்து போயிட்டு வாங்க அப்படின்னு வழி அனுப்பி வைக்கிறாங்க. அவர்தான் பின்னால் உலகம் வியந்து பார்த்த மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். இப்படி பலருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட ஒரு காலகட்டம். பாய்ஸ் கம்பெனியில் பிரபலமாக இருந்தது போல வெவ்வேறு பிரபல நடிகர்கள் மாறி மாறி பங்கேற்ற ஸ்பெஷல் நாடகங்களில் கொடிகட்டி பறந்த காலம் அது. ஒரு ஸ்பெஷல் நாடக குழுவில் மகாதேவன் அவர்கள் சேர்றாங்க. கோலார் தங்க வயலின் நாடகம் அப்போது அங்கு வந்த சேர்ந்தார் எஸ் பி வெங்கட்ராமன் அவர்கள். ஏ வி மெய்யப்பன் செட்டியாரால் நந்தகுமார் படத்திற்கு இசையமைப்பாளராக அவர் நியமிக்கப்பட்டிருந்த ஒரு காலகட்டம். இசையமைப்பிற்காக பெங்களூர் வந்தவர் அப்படியே கோலாருக்கும் வந்திருந்தாங்க. வெங்கட்ராமன் அவர்களிடத்திலே உதவியாளராக சேர்ந்தார்கள் மகாதேவன் அவர்கள். பிறகு சுப்ராமன் அவர்களிடம் உதவியாளராகவும் பிறகு டி ஏ கல்யாணத்திடம் சேர்றாங்க. இதன் மூலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் நுழைவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அப்போது மாடர்ன் தியேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா வாத்திய கலைஞர்களாக இருந்தவர்களில் T G Lingappa, T R Pappa இவர்கள் மகாதேவனை இசையமைப்பாளராக முதலாளி டி ஆர் சுந்தரத்திடம் முன்வைக்கிறாங்க. பி யு சின்னப்பா அவர்களுடைய நல்லெண்ணமும் மகாதேவனுக்கு இருந்தது என்பது சொல்லப்பட்டிருக்கிறது.
காலத்திற்கு ஏற்றால் போல் பாடல்களை கொடுப்பதில் ரொம்ப அழகான ஒரு வித்தியாசமான ஒரு கையாள்கை இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இசையிலே ஒரு புதுமை செய்தாங்க. Tamil சினிமாவில் நிலைகள் ஐம்பதுகளில் அடியோரி மாறிப்போன ஒரு காலகட்டம். அதாவது புராண பட காலம் முடிவுற்று சமூக படங்களில் காலம் வந்துவிட்டது. கனல் பறக்கும் வசனங்களும் ஒரு மவுசு குறைந்த ஒரு காலகட்டம். வசனங்கள் பேசுவதில் மாற்றங்களை சந்திக்க ஆரம்பிச்சது. அப்போ இசைகளிலும் சந்திப்பு வித்தியாசமாக இருக்கணும் இல்லையா, அதையும் கையாள ஆரம்பிக்கிறாங்க. கூண்டு கிளிக்கு பிறகு நிறைய பாடல்கள் அவருக்கு கை கொடுக்க ஆரம்பிக்குது. பெண்ணரசி என்ற ஒரு படமும் அவருக்கு கிடைக்கிறது. ஆனால் அந்த பெண்ணரசி படத்திற்கு அவருக்கு இசையமைக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம். காரணம், அன்று அவர் வந்து வெளியூரில் ஒரு திருமணத்திற்கு போகணும் அப்படின்றனால தன்னுடைய உதவியாளர் புகழேந்திக்கு அந்த படத்தை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதனால தான் அவருக்கு பல இசையமைப்பாளர்களை அறிமுகம் செய்வதிலும் அவருக்கு ஒரு முன்னணியான ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னு சொல்லலாம். பலரை பாட வச்சிருக்காங்க, பலருக்கு இசையமைப்பதற்கு வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. பெண்ணரசி படம் பெரிய அளவு வெற்றியாக அமையவில்லை. இருந்தாலும் ஏபியின் கதை வசனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த ஒரு சூப்பரான படம் அப்படின்னா டவுன் பஸ் சொல்லலாம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பாடல் இருக்கிறது. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி, பொன்னான வாழ்வு மண்ணாகி போகுமோ அப்படின்ற ஒரு பாடல், இதெல்லாம் வெற்றி பெற்ற திரைப்படம். அதனால தான் மா கே வி மகாதேவன் அவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு வந்த திரைப்படத்தில் வந்து வெற்றியை கொடுத்த முதல் படம், என் வாழ்க்கையிலே முதல் வெற்றி கொடுத்த படம் அப்படின்னா டவுன் பஸ் தான் அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. பொதுவாக திரைப்படங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா கதை பலமாக இருக்கணும். அந்த கதை பலமாக இருந்தால்தான் அந்த படம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் வந்து பாடல்களும் ரொம்ப அற்புதமாக இருந்ததுன்னா அந்த படம் வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு அடிப்படை காரணமும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு திரைப்படத்துக்கு யார் யார் நடிக்கிறாங்க அப்படின்றத ரொம்ப அவதானமாக பார்ப்பாங்க. அதற்கு பிறகு அவர்களுடைய உடல் மொழிக்கு ஏற்றாற்போல் பாடல்களை பொருத்துவதில் அவர்கள் முன்னோடியாக இருப்பாங்க. அதனால தான் காலத்துக்கு ஏற்றாற்போல், தேவைக்கு ஏற்றாற்போல் பாடல்களுக்கு இசை கொடுக்கிறது. பயணிக்கும் காலகட்டத்தில் நிறைய இசையமைப்பாளர்களையும் சந்திக்கிறாங்க. ஏன்னா காலம் மாறும் பொழுது ரசிகர்களுடைய ரசனையும் மாறுதில்ல. அந்த மாற்றத்தை சந்திக்கணும் அப்படின்னா அதற்கு ஏற்றாற்போல் புதுமைகளை படைக்க வேண்டியது இசையமைப்பாளர்களுடைய பொறுப்பு. அப்போதான் அந்த பாடல் நீண்ட காலத்திற்கு பயணிக்கும். அதனால் பொதுவாக பழைய பாடலை பார்த்தீங்கன்னா அந்த நீண்ட காலத்திற்கு பயணிக்கக்கூடிய ஆற்றலை பழைய பாடல் பெற்றிருக்கிறது என்பது உண்மை. வேணு அவர்களுடைய தயாரிப்பில் ஒரு வந்த ஒரு நல்ல படம் அப்படின்னா முதலாளியை சொல்லலாம். ஏரிக்கரையின் மேலே போறவளே பெண்மையிலே அப்படின்ற ஒரு பாடல் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாடல் கேட்கும் பொழுது கிராமிய மனம் முழுமையாக அந்த ஏரிக்கரையிலே செல்லும் பொழுது அந்த பாடலுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய பாடல்கள் சொல்லலாம். சிவாஜி அவர்களுக்கு நிறைய பாடல்களை வந்து இசையமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மக்களை பெற்ற மகராசி திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இன்றளவும் எல்லாரும் ரசிக்கக்கூடிய பாடல் மணப்பாறை மாடு கட்டி போறவளே போறவளே அப்படின்ற பாடல் இன்றளவும் நிறைய இடங்களில் வந்து இந்த பாடல்களை நாங்கள் ரசிக்கலாம். வானொலியில் ரொம்ப அதிகமாக சத்தத்தையும் வைத்து கேட்கக்கூடிய அளவில் அமைந்திருக்கிறது. இதற்கு முன்னாடி டவுன் பஸ் பாடல் சொல்லியிருந்தேன்ல, அந்த பாடலை வந்து பொன்னான வாழ்வு மண்ணாகி போகும் அப்படின்ற பாடல் வந்து எம் எம் எஸ் ராஜேஸ்வரியும் திருச்சி லோகநாதன் அவர்களும் தான் இணைஞ்சு பாடியிருப்பாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு திருச்சி லோகநாதன் அவர்களுடைய வாரிசான டி எல் மகாராஜன் அவர்கள் Ilankai யில் வந்து இந்த பாட்டை வந்து பாடியிருக்காங்க.
ரொம்ப அதிகமான கொட்டும் மழையில கூட பல ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அந்த பாடலை பாடின ஒரு ஞாபகத்தை இங்கே ஏற்படுத்தி கொள்ளலாம். ஏன்னால் அந்த அளவுக்கு அந்த பாடல் வெற்றியை பெற்றிருந்தது. மகாதேவன் அவர்களுடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய படங்களை அப்படி சொல்லலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா மண்ணுக்கு மரம் பாரமா அப்படின்ற ஒரு அருமையான பாடல், அது இன்றளவும் ரசிக்கக்கூடிய ஒரு பாடல். ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மீது. இந்த பாடலெல்லாம் கேட்கும் பொழுது வாழ்க்கையின் அர்த்தம் உங்களுக்கு புரியும். அமுதும் தேனும் எதற்கு நீ அருகில் இருக்கும் பொழுது, எத்தனை தத்துவங்களை அழகாக சொல்லிய பாடல். அந்த பாடலுக்கு வந்து இசை கொடுக்கணும் அப்படின்னா வித்தியாசமான வடிவில் கொடுத்தாதான் அந்த பாடல் வாழும் என்பது உண்மை. ஐம்பதுகளில் பார்த்தீங்கன்னா கடைசி காலகட்டத்தில் அந்த Tamil சினிமாவில் வந்து நிறைய தயாரிப்பாளர்கள் வந்த ஒரு காலகட்டம். அவர்கள் வந்து வித்தியாசமான பாடல்களை எதிர்பார்த்த ஒரு காலகட்டம். இதிலேயும் சமாளிக்கக்கூடிய அளவில் கே வி மகாதேவன் அவர்களுடைய இசை அமைந்திருந்தது. கே வி மகாதேவன் அவர்கள் தெம்மாங்கு பாடலாக இருக்கட்டும், மெல்லிசை பாடலாக இருக்கட்டும், அந்த பாடல்களுக்கு உயிர் கொடுத்து அதை புதுப்பிப்பது அப்படின்றது அவருடைய இசையின் புதுமை அப்படின்னு சொல்கிறோம். சில திரைப்படங்கள் எடுத்திங்கன்னா நிறைய பாடல்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கும். அப்போ கே வி மகாதேவன் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே பாடகரை வைத்து பாட வைப்பது கிடையாது, பலருக்கு அந்த பாடலை கொடுக்கறது அவருடைய வழமையான விடயம். அதனால அவருடைய திரைப்படத்தில் நிறைய பாடல்கள் பலர் பாடியிருப்பாங்க. அது ஒரு வித்தியாசமான முயற்சி அப்படின்னு சொல்லலாம். இப்படி ரசிகர்களுக்கு பிடித்த பாடல்களை கொடுக்கிறதும் அவர்கள் கேட்ட பாடல்களை கொடுக்கிறதும் காலத்திற்கு ஏற்றால் போல் அந்த பாடலுடைய இசையை மாற்றி அமைக்கிறதும் தனித்திறமையாக பார்க்கப்பட்டது. அதனால்தான் கே வி மகாதேவன் அவர்களால் படைக்கப்பட்ட பாடல் எல்லாமே இன்றளவும் ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. கே வி மகாதேவன் அவர்களால் இசையமைத்த பாடல்களில் சில பாடல்களை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது, சொல்லத்தான் நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு பாடல், சிரித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பாடல், பூ முடிப்பதும் பொட்டு வைப்பதும் யாருக்காக, கைது கண்ணாயிரத்தில் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும், அது வந்து ரொம்ப சிந்தனைக்குரிய ஒரு பாடலாக இருக்கிறது. படிக்காத மேதை திரைப்படத்தில் எல்லா பாடலும் நல்லா இருக்கும். உள்ளதை சொல்வேன், ஒரே ஒரு ஊரிலே எங்கிருந்து வந்தான், படித்ததினால் அறிவு பெற்றோர் அப்படின்ற ஒரு வித்தியாசமான பாடல்கள். இப்போல்லாம் அந்த பாடலை கேட்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யுது. அதனால்தான் இந்த பழைய பாடலை தேடி கேட்பதிலும் நிறைய பேருக்கு அந்த சுவாரஸ்யம் இன்றும் இருக்கத்தான் செய்கிறது. கே வி மகாதேவன் அவருடைய இசையில பாடல் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் நடையா இது நடையா அப்படின்னு இத்தனை பாடல்களை உள்ளடக்கி இருக்கும் பொழுது அந்த Tamil சினிமா என்பது எப்படி கொண்டாடப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு திரைப்படங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த ஆண்டில். அதில் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு திரைப்படங்கள் மகாதேவன் அவர்களுடைய இசையில தான் நிரம்பி இருக்கிறது என்பதும் ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு அவருடைய பாடல் செழுமையையும் அழகையும் இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறது.
பொதுவாக கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைக்கும் பொழுது தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் அனைவரையும், பாடல் ஆசிரியர்கள் எல்லாரையும் அழைத்து வந்து அந்த இசையை அமைத்த பிறகு, அவர்களுக்கு வெளிப்படுத்திய பிறகு அந்த பாடலில் உள்ள புதுமைகளை அவர் கேட்டறிந்து செயல்படுவதும் ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த இசைக்கு இன்னும் வலிமை சேர்க்க முடியுமா அப்படின்ற ஒரு விடயத்திலும் அதிகமாக தன்னுடைய எண்ணத்தை அவங்க வந்து செயல்படுத்துவாங்க. இப்படித்தான் புதுமைகளை படைத்து அந்த இசையை கொடுக்கறதுனால அது வந்து இன்றும் பாடல் வரிகளை மேலோங்கி காட்டி இசை என்பது தன்னகத்தே ஒரு வித்தியாசமான பயணமாகத்தான் இருக்கும். பாடல் கேட்கும் பொழுது உங்களுக்கே புரிந்திருக்கும். கே வி மகாதேவன் அவர்களால் ஒரு பாடல், இப்போ ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ சிவாஜி அவர்களுக்கு எப்படியான ஒரு கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து இசையமைப்பாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்படியான ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா காலில் வந்து சாக்கை வந்து பாதணிகளாக அமைத்து வண்டி இழுப்பது போல் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு கதாபாத்திரம். அப்போ இந்த பாத்திரத்துக்கு எப்படி பாடல் இருக்கணும் அப்படின்ற அந்த இசையை முறுக்கமாக கொடுக்கறதுல கே வி மகாதேவன் அவர்களுக்கு இணை அவர்களாகத்தான் இருக்கும். இப்படி பயணிக்கிறதுனால தான் இந்த பாடல்கள் எல்லாம் புதுமைகளை சொல்லுகிறதோ அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. பொதுவாக வந்து பாடகர்களை அறிமுகம் செய்வதிலும் பல உதவி இயக்குநர்களை, உதவி இசையமைப்பாளர்களை தன்னகத்தை வைத்து பயணிக்கிறதுலையுமே வந்து பல புதுமைகளையும் கையாள்வாங்க. திருவிளையாடல் திரைப்படம் நவராத்திரியை தொடர்ந்து பல வெற்றி படங்கள் அவருடைய இசைக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். பாட்டும் நானே அப்படின்னு ஆரம்பித்த அந்த பாடல் இன்றளவும் பாடிக்கொண்டு தான் இருக்கிறது, ஓயாமல் நாங்கள் கேட்பதற்கு அப்படின்ற விடயம் இருக்கிறது. அத்தனை மக்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்திய ஒரு நிமிடம் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புராண படங்கள் அப்படின்னு சொல்லும்போது வீர அபிமன்யு அப்படின்ற போன்ற படங்களுடைய பாடல்களும் இன்ற இன்றளவும் யாராலும் மறக்க முடியாது. கே வி மகாதேவன் அவருடைய ராகம், அதாவது அவருடைய ராஜ்யத்தில் வளர்ந்த ராகங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது மகாகவி காளிதாஸ், சரஸ்வதி சபதம், திருவருட்செல்வன், கந்தன் கருணை, திருமால் பெருமை அப்படின்னு அப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வியப்பை கொடுத்திருக்கிறது. மன்னவன் வந்தான் அடி அப்படின்ற பாடல் இன்றளவும் நாட்டியத்தினுடைய அழகையும் வலிமையையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இசையமைப்பிற்கான முதல் முதலில் குடியரசுத் தலைவரின் பரிசு வழங்கப்பட்ட படம் கந்தன் கருணை. இன்னொரு வெற்றி பாடல் இருக்கிறது, பணமா பாசமா திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வந்திருக்கு. இந்த படத்தில் உள்ள இந்த பாடல் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நடை அப்படின்னு சொல்லலாம். இழந்த பழம் இழந்த பழம் அப்படின்னு அந்த பாடலுடைய தனி அழகு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடல் எல் ஆர் ஈஸ்வரி அவர்களுடைய வெற்றியான ஒரு பாடலில் இந்த பாடலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. துள்ளல் இசை, இந்த பாடலை நீங்கள் கேட்கும் பொழுதே தெரியும், துள்ளி வரும் மெட்டு, அதற்கு ஏற்றாற்போல் உற்சாகப்படுத்தி பாடக்கூடிய ஒரு வல்லமை இந்த பாடலுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா கொத்தமங்கல சுப்பு அவர்களுடைய படைப்பு, சிறந்த நாவலனுடைய படைப்பு, தஞ்சை மாவட்டத்தின் இசை பாரம்பரியத்தின் பின்னணியில் ஒரு நாயன மேதைக்கு நடனமளிக்கும் இடையே ஒரு மலர்ந்த ஒரு கதையை சித்தரிக்கும் திரைப்படம் அப்படின்னா தில்லான மோகனாம்பாள். அந்த திரைப்படத்துடைய பாடல்லாம் அப்படியே கேட்டுட்டு இருக்கலாம். படத்தை நாங்கள் பார்க்குறோமோ இல்லையோ, அந்த பாடலை முழுசாக நீங்கள் ஒளிபரப்பு செய்தால் சந்தோஷமாக கேட்கலாம் அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம்.
கே வி மகாதேவன் அவர்கள் இசையை அதிகமாக நேசித்ததினால்தான் Tamil திரையுலகில் இருநூற்றி ஐம்பது திரைப்படங்களும் தெலுங்கு திரையுலகில் இருநூற்றி அறுபது திரைப்படங்களுக்கும் பாடல் இசையமைப்பதற்கு ஒரு வாய்ப்பும் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. இதன் காரணம் இசைக்கு வித்தியாசமான மெட்டை அவர் கொடுத்ததுனால் அப்படின்னு சொல்லலாம். எண்பதுகளில் வந்த பல திரைப்படங்களுக்கும் அவர் இசை கொடுத்திருக்காங்க. எண்பதுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய புதுமைகளை படைக்கும் இசையமைப்பாளர்கள் படையெடுத்த ஒரு காலகட்டம். அப்போ கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய படைப்பில் வந்து வித்தியாசத்தை பொருத்தியிருக்காங்க. அதனால தான் அவங்களை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராக இசையாக இருந்தாலும் தெம்மாங்கா இருந்தாலும் மெல்லிசையாக இருந்தாலும் அந்த பாட்டிற்கு உயிரை கொடுத்து திரையுலகுக்கு புகழேந்தியாக இருந்தவர் தான் அப்படின்ற ஒரு விடயம் கே வி மகாதேவன் அவருடைய வாழ்க்கையில பார்க்கக்கூடியதாக இருந்தது. கர்நாடக இசை என்பது ஒரு சார்பினருக்கு மட்டும் புரியும் விதமாக இசை இருக்கக்கூடாது என்பதை ரொம்ப அழகாக வெளிப்படுத்திய ஒரு திரைப்படம். அனைவருக்கும் இந்த கர்நாடக இசையினுடைய மகிமை, அந்த பாடலுடைய வெளிப்பாடு தெரியணும் அப்படின்ற ஒரு விதத்தை வந்து அழகாக சொன்ன திரைப்படம் சங்கராபரணம். அந்த படத்தினுடைய பாடல்கள்லாம் கேட்கும் பொழுது அப்பப்பா அப்படின்னு மெய்மறக்க செய்தது எங்களுடைய அப்பாவையும் தாத்தாவையும் மெய்மறக்க செய்த பாடல்னு கூட சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு மெய்மறக்கத்தான் செய்யும். இந்த ப படத்தினுடைய வெற்றி என்பது மிகுந்த பெரிய அளவிலே கொண்டாடப்பட்டது. அந்த பரிசுகளை பெறும்போது கூட ரொம்ப அமைதியாகவும் தன்னடக்கமுடையவருமாகத்தான் அந்த பரிசையும் பெற்றுக்கொண்டாங்க. அந்த அளவுக்கு அவருடைய இசை வளர்ச்சி என்பது அனைவராலும் பார்க்கப்பட்ட ஒரு விடயம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.